நமது ஓம் சக்தி ராஜலட்சுமி அம்மா அவர்கள் இந்த திருவிழா விளக்கு வழிபாட்டு பூஜனை இவ்வளவு சிறப்பாக செய்துள்ளது எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த திருவிளக்கு வழிபாட்டு பூஜையினுடைய பெருமையை பற்றியும் எடுத்து கூறியுள்ளார்கள். உங்களுடைய எல்லோருடைய இல்லங்களிலும் அஷ்டலட்சுமி குடிபுகுந்து எல்லா ஐஸ்வர்யங்களையும் நிறைவாக செல்வம் பெற்று உங்களுடைய குறை நிறைகளை எல்லாத்தையும் தீர்க்க வைக்க ஒரு சிறப்பு வழிபாட்டினை நமக்கு தந்துள்ளார்கள். இதை மேலும் மேலும் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்து சிறப்படைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக இந்த திருவிளக்கு வழிபாட்டு பூஜனையை சிறப்பாக செய்து ஒரு குறைந்த ஒரு நாட்களை செய்துள்ள மகளிர் அணி நமது குல மக்களுக்கு சிறப்பாக செய்துள்ளார்கள். அவர்களால் ஒரு 8-10 பேர் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இது எல்லா பொருள்களும் அவங்க தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துட்டு அவங்களே முன்னிறுத்தி எல்லாம் நடத்தி ஒரு சிறிய காலகட்டத்துக்குள்ளே பண்ணியிருக்காங்க. நமக்கு உத்தரவு கொடுத்தது வந்து நமது மருதநாடு இருவூர் குலதெய்வ சாமி மூலிமா நமக்கு உத்தரவு வந்தது. இது ரொம்ப காலமாக இருந்த பெண்டிங் ஒர்க்கு இப்போ நல்லா நிறைவாக செஞ்சு முடிச்சிருக்கோம். அந்த மகளிர் குழுக்கும் முன்னிருந்து நடத்த தன்னார்வ நண்பர்களுக்கும் இந்த தருணத்தில் நமது நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு இந்த திருவிளக்கு பூஜை பற்றி சிற்று ஒரு சிறிய சொற்பொழிவு ஆற்ற உள்ளார்கள். இந்த திருவிளக்கு பூஜைக்கு யாராவது மனமுவந்து திருக்காணிக்கை செலுத்த விருப்பமுள்ளவர்கள் யாராவது, ஏன்னா திருக்காணிக்கை செலுத்தோன்னு நிறைய பேர் கேட்டாங்க. நாங்கள் எல்லாமே கோயில் மூலிமா நாங்கள் செஞ்சிடறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இருந்தாலும் அவருடைய மனநிறைவுக்காக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது திருக்காணிக்கை நம்ம கோயிலுக்கு நீங்கள் இப்பொழுது கொடுக்கலாம். அது முடிஞ்சதுக்கப்புறம் அன்னதானம் இருக்குது. சிறப்பு சொற்பொழிவு கேட்டு முடிச்சு ஒரு சின்ன பூஜையை முடிச்சுட்டு நாம் இந்த பூஜையை முடிவு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
வழிபாடு கடவுளாகிய ஐயனார் திருவடிகளை வணங்கி ஐயனார் கோயிலில் ஒரு விளக்கு பூஜை நடக்கிறதுனா ரொம்ப சிறப்பான விஷயம். திருவிளக்கு பூஜையிலே பெரிய தெய்வங்களாகிய ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணுறது ஒரு பெரிய சம்பிரதாயம் இருக்குது. இது சாதாரண சம்பிரதாயம் இல்லை. இன்னும் விளக்கு பூஜை விளக்கு பூஜைங்கிறதெல்லாம் சாதாரணமாக சொல்கிற வார்த்தை எல்லாம் உயர்ந்த வார்த்தைகள். அந்த வார்த்தை நம்முடைய காலந்தொற்று இந்த விளக்கு பூஜை இருந்திருக்குது. விளக்கால தான் ஆவாகனம் பண்ண முடிஞ்சதே தெய்வங்களை. அப்புறம் தான் வழிபாடுக்கு வந்தது. அந்த விளக்கு ஒன்றை வச்சு இப்போ கேரளாவில் நிறைய இந்த சம்பிரதாயம் நடக்கும். விளக்கு ஒரு விளக்கு ஏற்றி உங்களுக்கு இஷ்டமான தேவதைகளையெல்லாம் ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணி நம்மளுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் வாங்கிக்கிற மாதிரி எல்லாம் ஒரு பெரிய தாத்பரியம் இருக்கு. நம்மளுக்கு அது தெரியறதில்லை. அப்படி உயர்ந்த விளக்கினுடைய வழிபாடு தான் இந்த வழிபாடு.
இந்த விளக்கினுடைய வழிபாடு, விளக்கும் பெண்களும் ரெண்டும் ஒன்றே. அந்த விளக்கு வேற இல்லை, அந்த பெண்கள் வேற இல்லை. இந்த விளக்கு எப்படி ஒளி கொடுக்கிறதோ அது மாதிரி அந்த பெண்கள் அந்த குடும்பத்துக்கு ஒளி கொடுக்கிறவங்களாக சமாதானம்னு சொல்றது வேதத்தில். புரிஞ்சுதே நீங்க? அது மாதிரி எப்படி ஒரு விளக்கு ஐந்து முகங்களோடு சுடர்விட்டு எரிஞ்சு அந்த இடத்தை பிரகாசப்படுத்தி அசுத்தத்தையெல்லாம் நீக்கி அந்த இடத்த இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்குதோ அது மாதிரி ஒரு பெண்களால் மட்டும்தான் முடியும். ஒரு குடும்பத்தில் ஐந்து விதமான கஷ்டங்கள் வந்தாலும், ஐந்து விதமான துக்கங்கள் வந்தாலும், எத்தனை விதமான இருள்கள் வந்தாலும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய தன்மை பெண்களுக்கு தான் இருக்குது. அதனால தான் விளக்கு பூஜை காலங்காலமாக ரொம்ப விசேஷமாக சொல்கிறது. அதனால இந்த விளக்கு பூஜை ரொம்ப பிரதானமாக பண்ணிக்கிறேன். அவங்க பேர் தெரியல, அவங்களுடைய அந்த ஐயனாரீஸ்வரருடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் நிறைய இருக்கட்டும், அந்த லலிதாம்பிகா திரிபுர சுந்தரியுடைய ஆசீர்வாதம் நிறைய இருக்கட்டும்னு சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் தினசரி கூட வீட்டிலேயே விளக்கு பற்ற வச்சு ஜோதி தீபம் பண்ணி கும்பிட்டா அதுக்கு மீறின ஒரு தெய்வம் வேற எங்கேயும் இல்லை. வீட்டில் காத்தாலையும் பொழுதோடையும் தீபம் கட்டாயமாக ஏற்றணும். நான் ஒரு நாளும் சூரியன் எந்திரிச்சு வராதுக்கு முன்னாடி நான் எந்திரிச்சு கையால் முகம் துழுவி நான் குங்குமத்தை நெத்தியில் வச்சு தீபம் பொருத்தி வைப்பேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இருக்கணும். அத்தனை பெண்களுக்கும் இருக்கணும், தாய்மார்களுக்கும் இருக்கணும், நம் பிள்ளைகளுக்கும் இருக்கணும், குழந்தைகளுக்கும் அந்த நாம் செய்கிற வழிபாட்டை குழந்தைகளுக்கும் காமிச்சு கொடுக்கணும். அப்போ தான் நான் பரம்பரைக்கு அவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. நான் ஒரு நாளும் சூரியன் எந்திரிக்காத வரைக்கும் நான் எந்திரிக்க மாட்டேன்னு அந்த குழந்தைகளுக்கு நல்ல பழக்கங்களையும் நல்ல வழிமுறைகளையும் நாம் தாய்மார்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். அப்படி உயர்ந்த வழிபாடு தான் இந்த வழிபாடு. இத்தனை பேர் ஒரு 2 மணி நேரமாக உட்காந்து இந்த வழிபாடு பண்ணுறோம்னா நம்ம வாழ்க்கையில் இன்னொருக்கா கிடைக்குதோ கிடைக்கலையோ தெரியாது. இதெல்லாம் சாதாரணமாக நினச்சிக்க வேண்டாம். இந்த வழிபாடு எத்தனை நாளாக இருந்திருப்பீங்க, விளக்கு பூஜைக்கு போகணும், விளக்கு பூஜைக்கு போகணும், விளக்கு பூஜைக்கு போகணும் எத்தனை நாளாக நினச்சிருப்பீங்க. அதே நமக்கு ஒரு பெரிய தெய்வ சக்தி தான். உடனே எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருப்போம், ஐயனார் பூஜை நான் விளக்கு பூஜையில் நான் கலந்துட்டேன், ஐயனார் பூஜை விளக்கு நான் அப்படின்னால ஐயனாரை நினைக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதே இல்லைங்களோ. அதுதான் தெய்வ சகாயம். தெய்வத்தை சதா காலம் நம்ம நமஸ்காரம் பண்ணுங்க. தெய்வம் ஆசீர்வாதம் நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் பூர்ணமாக இருக்குது. தெய்வம் வேற, பெண்கள் வேற இல்லை. அது மாதிரி இந்த விளக்கு பூஜை ரொம்ப பிரதானமாக சொல்கிறோம். நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அடுத்த விளக்கு பூஜையில் அதனுடைய விளக்கத்தை சொல்கிறேன். இதோட பேசி இந்த விளக்கு பூஜை என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து.
தொடுக்கும் கடவுள் வளம்பாடல் தொடையின் நிறைவிட தொழுக நெருஞ்சுபய கந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் குடும்ப துடுபல் போற்றி விளக்கே வருக. வளசமயமய பொறுப்பில் விளையாடும் இருதரங்கம் ஒழுங்கும் பூணம் விளங்கும் வாழ்வே வருக வருகவே. கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகினேன் திருவெற்றி குர திருவாளவாயம் ஒரு பற்றிலாமையும் கண்டிலம் காயற்றி ஏகம்பனே.
இறைவனோட சேவை தான் பிரதானமான சேவை. இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைச்சிருக்க பெரிய பாக்கியமாக நினைச்சு இந்த சேவை விடாத முயற்சியே பண்ணணும். அந்த லலிதாம்பிகை ஆசீர்வாதம் உண்டாகட்டும்.
சேர்த்தாலை எல்லாம் விளக்கு காமிங்க அப்படியே. ஆத்தாளே எங்கள் அபிராமியை பார்த்தாலும் பருகும் வில்வம் சேர்த்தாலே முக்கண்ணியை தொழுவார் குருதி இல்லையே.
செஞ்சடை மேல் மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மிளிர் கொன்றை அணிந்தவனே. உருவமை கொளமிகு கரியது பிடியதனு.
திருவிளக்கு பூஜைக்கு அனுமதி அளித்து இந்த விழா இந்த அளவு சிறப்போடு நடைபெற ஒத்துழைப்பு தந்து ஊக்கப்படுத்திய ஐயனார் கோயில் திருக்கோவில் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கும் இந்த விழாவினை மிகவும் சிரத்தையோடு எடுத்துக்கொண்டு எங்களது கூட்டத்தினுடைய அன்புமிகு அந்நியார் திரு ராஜலட்சுமி அவர்களுக்கும் இந்த விழா இந்த அளவுக்கு சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு தந்து ஊக்கப்படுத்திய அனைத்து நல்ல இதயங்களுக்கும் எங்களது இருகூர் ஐயனார் கோவில் கமிட்டியின் சார்பாகவும் சூலூர் ஐயனார் கோவில் கமிட்டியின் சார்பாகவும் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப அந்த விளக்கு பற்றி சாமி கும்பிடுங்க. ஐயனார் நினைங்க. ஐயனாருடைய எழுத்து கூட்டுத்தொகை 6 6.
ரத்தினம் பாலகிருஷ்ணன், சுமதி, சகுந்தலா நாச்சிமுத்து ஆகியோர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தலைவர் மற்றும் அறங்காவலர் குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். திருவிளக்கு பூஜைக்கு அகல் விளக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த திருமதி வசந்தாமணி ஆரை, திருமதி அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அன்னதானம் அனைவரும் சாப்பிட்டு விட்டு செல்லவும். நன்றி, வணக்கம். இந்த திருவிளக்கு பூஜைக்கு சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயனார் கோயில் தலைவர் மற்றும் அறங்காவலர்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ ஐயனார் குலதெய்வ திருக்கோவில் திருவிளக்கு திருப்பூஜை 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்று மிக சிறப்பாக தவத்திரு சிவசுந்தரசாமி அடிகளார் அவர்கள் முன்னிலையிலும் திரு ராஜலட்சுமி அம்மா அவர்கள் முன்னிலையிலும் ஸ்ரீ ஐயனார் கோயிலில் திருவிளக்கு பூஜையானது மிகவும் சிறப்பாகவும் ஒரு சக்தி வாய்ந்த பூஜையாகவும் நடைபெற்றது. இதிலிருந்து தங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து ஒரு லட்சுமி பாக்கியம் என்பது அனைவருக்கும் கிடைக்கும் என்பது ஒரு சாதகமாயிருக்கு. இந்த விளக்கு பூஜையில் இந்த ஐயனார் சுவாமி திருக்கோயிலில் இந்த மகளிர் அணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமை ஆசிரியர் ஜெசிகா தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக ஒரு வாரமாக இதுக்குன்னு வந்து ரொம்ப ஒவ்வொரு நாளும் உட்காந்து பார்த்து அதை வந்து முறையாக பண்ணிட்டு நேற்று வரைக்குமே ஒரு சிறப்பான ஒரு நைட்டு வரைக்குமே அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு ஒரு நம்ம குல மக்களுக்காக வேற ஒரு பக்கத்துலேருந்து வந்தாலும் அவங்களுக்கும் சரி ஒரு நல்ல கோஆர்டினேட் பண்ணி எஸ்பிஎஸ் அறங்காவலர் முன்னிலையில் இந்த பூஜையானது மிகவும் அருமையாக நடைபெற்றது என்பது விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சிறப்பு அன்னதான ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் அமைதியாக அந்த அன்னதானம் வரிசையுடன் நின்று அன்னதானம் அதை வழங்க கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து ஸ்ரீ ஐயனார் சுவாமியான அருளும் துணையும் என்றும் இன்றிலிருந்து என்றும் உங்களுக்கு கிடைக்கட்டும்.